Nitharshanam TV நேயர்களுக்கு வணக்கங்க. நாங்கள் தெலுங்குல இதை வந்து கோர் சிக்குடு, கெனுப்பு சிக்குடு அப்படின்னு சொல்லுவோம். இது எது வேணாலும் சொல்லுவோம். கோர் சிக்குடுன்னு சொல்லுவோம், கெனுப்பு சிக்குடுன்னு சொல்லுவோம். இந்த சீசனில் இந்த காயை பறித்து அவங்க வீட்டுகளை எப்படி ஒரு இது போட்டுருவாங்க, செடி செடி போட்டு இந்த மாதிரி பந்தல் போட்டுருவாங்க. எல்லார் வீட்டுகள்லையும் இது வந்து கட்டாயம் உண்டாக்கி வச்சுருவாங்க. அதை பறிச்சுட்டு வேறு வேறு விதமாக மொச்சிக்காய் எப்படி செய்கிறோம் அந்த மாதிரி இதையும் செய்வோம். இன்றைக்கி நான் எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். நம்ம இந்த அவரைக்காயை பறிச்சுட்டு இதில் ஒரு டிஷ் பண்ணலாங்க. இந்த பாருங்களேன், இதுக்கு பேர் தான் வந்து கெணுவு சிக்குடுன்னு சொல்லுவோம். அப்புறம் இங்கே வந்து கோழி அவரைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுதாங்க அந்த காய். இந்த பாருங்களேன், அன்றைக்கி இப்போ தோட்டத்தில் அந்த செடியில் பறிச்சுட்டு வந்தேன் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஒடிச்சு நல்லா தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு பொரியல் பண்ண போகிறேன். அந்த பொரியலுக்கு ஒரு பொடி போடுவோம். அந்த பொடியும் செய்து காமிக்கிறேன். அந்த பொரியல் பண்ண போகிறேன். நான் இப்போ அங்கே செடியிலேருந்து அவரைக்காய் பறிச்சுட்டு வந்தோம்லங்க, இதை பாருங்கள், க்ளீன் பண்ணி எல்லாம் நான் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம வேக போட்டுட்டு நம்ம அதை காமிக்கலாம். அதுக்கு ஒரு பொடி பண்ணணும். முதல்ல பண்ணலான்னு நினச்சேன். சரி வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் நான் பொடி பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அவரைக்காய் வெந்துருச்சுங்க. இதை நம்ம எடுத்துருவோம். அடுப்பு அணைச்சிட்டேன். நம்ம இப்போ இதுக்கு ஒரு பொடி வறுத்து மிக்சியில் போட்டுட்டு வர சொல்லி அப்படியே இதை பொரியல் பண்ணிடலாம். இந்த அவரைக்காய்க்கு இந்த மாதிரி 4 வரமிளகா, கடலப்பருப்பு, 5-6 கொத்தமல்லி, கொஞ்சம் உளுந்த பருப்பு போட்டு வறுத்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பொடியாக ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிட்டு வரணும். கடலப்பருப்பு, குழம்பு கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, 5-6 கொத்தமல்லி. பாருங்க, இது வறுபட்டுருச்சு, செவந்துருச்சு. நம்ம இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி பொடியாக, அதாவது நல்லா நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்களேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டிருக்கேங்க. இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிட்டு சும்மா வைமா. பாருங்க, இந்த அவரைக்காய் போட்டுக்கிடுவோம்.
பார்த்தீங்களா, இதோ பொடி பண்ணிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த பொடியவும் இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் பாருங்க, தேங்காய் பூ, அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து பறித்து அப்படியே க்ரீன் மாறாமல் பார்த்தீங்களா பொரியல் பாருங்கள், என்ன கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கங்க. நீங்கள் வாங்க, எங்கள் செடியில் பறித்து அவரைக்காய் தர்றேன். ஓகேங்க, nitharshanam channel subscribe பண்ணுங்கள். ஓகேங்க, தேங்க்யூங்க.